நான்லாம் பூவெல்லாம் கட்ட ஆரம்பிச்சேன்னா 10 கூட கட்டுவேன் தெரியுமா?
அப்படியா?
தெரியாது.
எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு கூட நான் தான் பூ கட்டி கொடுத்தேன்.
ஏய், அப்ப நீ வந்தே இருக்க மாட்ட சொல்றா பாரு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஏண்டி சிரிக்கிற? நம்புடி.
உங்க அப்பா கல்யாணத்துக்கு நீ வந்துட்டியா?
எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு, ஏன் என் தாத்தா பாட்டி கல்யாணத்துக்கு கூட நான் தான் பூ கட்டி கொடுத்தேன்.
சரி, நீ சொன்னது போதும், கட்டு.
Hello madam.
ஆமா,
அத்தை என்ன பண்றீங்க?
பூ கட்டிட்டு இருக்கோம்.
நான் எப்ப பார்த்தாலும் கூட கூடயே குமிச்சு வச்சு கொட்டிட்டே இருக்கீங்க.
பூ கட்டினா தானே நாம சாப்பிட முடியும். பூ கட்டுறது தான் எங்க வேலையே. எவ்வளோ எவ்வளோ
அதெல்லாம் உண்மைதான் அத்தை. அவ்வளவு சாதாரண விஷயம்லாம் கிடையாது இந்த பூ கட்டுறது. எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கீங்க தெரியுமா நீங்க எல்லாம்?
பூ,
தெய்வத்துக்கு காணிக்க செலுத்த வேண்டியது.
அப்படியா?
அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்துக்கும் கிடைச்சிருமா?
அதாலதான் பூ கட்டிட்டு இருக்கோம்.
நல்ல
அத நான் சொல்றேனே.
நல்ல கட்டுறேன்.
ஆனா ரொம்ப பெருமையா தான் இருக்கு அத்தை உங்களை. நானும் என்ன ஏதோ நினைச்சேன். இதெல்லாம் நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். சோ அதனாலதான் இது கடவுள் உங்ககிட்ட கொடுத்துருக்கான். எல்லாருக்கும் இதெல்லாம் அமைஞ்சிடாது அத்தை.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்.
என்ன இவ இன்னைக்கு வேதாந்தம்லாம் பேசுறா?
நல்ல விஷயத்த ஷேர் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன வேதாந்தம்?
ஆ,
யார் இதுல எத்தனை முழம் கட்டுவீங்க?
சாப்பிடு ராதா, சாப்பிட்டுதான் வந்த, சாப்பிடு.
இருக்கட்டும் அத்தை, சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ம், எங்க கொடுக்குறீங்க அத்தை பூ?
சாப்பிட்டு
முதல்ல கோயிலுக்கு கொடுக்குறீங்களா?
கோயிலுக்கு தாம்மா கொடுக்குறாங்க, சிவன் கோயிலுக்கு கொடுக்குறோம்.
கோயிலுக்கு தான்.
இது பூ கட்டி கொடுத்தாதான் எங்களுக்கு பொழப்ப.
நல்ல தொழில் அத்தை அது. எல்லாருக்குமே அமையாது இந்த மாதிரிலாம்.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
பேசுனது போதும், பூ கட்டு நூல் எடுத்து.
கட்டலாம் கட்டலாம். நான்லாம் பூவெல்லாம் கட்ட ஆரம்பிச்சேன்னா 10 கூட கட்டுவேன் தெரியுமா?
அப்படியா?
தெரியாது.
எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு கூட நான் தான் பூ கட்டி கொடுத்தேன்.
ஏய், அப்ப நீ வந்தே இருக்க மாட்ட சொல்றா பாரு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஏண்டி சிரிக்கிற? நம்புடி.
உங்க அப்பா கல்யாணத்துக்கு நீ வந்துட்டியா?
எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு, ஏன் என் தாத்தா பாட்டி கல்யாணத்துக்கு கூட நான் தான் பூ கட்டி கொடுத்தேன்.
சரி, நீ சொன்னது போதும், கட்டு. கடை கட்டு, எவ்வளோ பூ கட்டுறேன்னு பார்க்கலாம். 10 கூட கட்டுறியா இல்லை 5 கூட கட்டுறியான்னு பார்ப்போம்.
அத்தை நான்லாம் கட்ட ஆரம்பிச்சேன்னா என் கூட நீங்க போட்டி போடவே முடியாது.
ஆ சரி, பார்க்கலாம்.
நீ நூல் எடுக்கிறத பார்த்தாலே தெரியுது வேகமா கட்டுவேன்னு.
கட்டு கட்டு, விறுவிறுன்னு கட்டு.
ஐயா
ஆ, வாயில வச்சு கட்டுவ பூ.
வேண்டி நான் கட்டுவேண்டி.
கடை கட்டு.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
நல்லா கட்டு.
நூலெல்லாம் வாயில வைக்கக்கூடாது. சாமிக்கு போடுற பூவு நூலெல்லாம் வாயில வைக்கக்கூடாது.
இல்ல அத்தை, நல்லா இருக்கா நூலு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
நூலெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு, கட்டுமா.
என்ன இன்னைக்கு சினிமா நடிகை மாதிரி ஜிகி ஜிகி ஜிகின்னு வந்திருக்க?
ஏய் வேணா, என்னை பார்த்தா நான் சினிமா நடிகை மாதிரி தெரியுதா உனக்கு? நான் உனக்கு அவ்வளவு கேவலமா போயிட்டேனா?
என் புடவை நானும் இதே மாதிரி ஒரு புடவை வச்சிருக்கேன்டி, அதால கேட்டேன்டி.
வச்சிருக்கா வச்சிருக்குன்னு சொல்லு, அது என்ன சினிமா நடிகை மாதிரி?
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஜிகு ஜிகுன்னு இருந்துச்சு அதனால.
இன்னொரு தடவை அந்த மாதிரிலாம் நான் சொல்லாத, செம்ம கடுப்பாயிடும் பாத்துக்கோ.
கம்முன்னு இருமா, என் அண்ணன் பொண்ணு பூ கட்டுட்டான். ஒரு 5 கூட பூ கட்டி கொடுத்தா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குன்னு பார்க்குறேன்.
அவ கட்டுற லட்சத்தை பாரு, கழுத்துல போட்டு கட்டுறா. அவளை கட்டிக்க போறாளா பூவை கட்டிக்க போறாளான்னு தெரியல.
என்னடி பேசுற? நான் பூதாடி கட்டிட்டு இருக்கேன்.
நான் எப்படி நூலை வச்சு கட்டுறேன், நீ எப்படி நூலை வச்சு கட்டுறேன்னு பாருடி.
நூல் எப்படி போட்டானாடி? அங்க முதல்ல கட்டுறனா இல்லையான்னு பாரு.
நீ கட்டு கட்டு, நூலை பூவை கட்டு டக்குன்னு.
உன் வீட்டுக்காரனையாவது ஒழுங்கா கட்டுவியா?
ஆல்ரெடி கட்டிட்டேன்.
ஆல்ரெடி கட்டிட்டியா?
என்னடி இதுல ஓட்டையை காணோம்?
அடியே ஊசி நூல் போட்ட கோகுற நீ கட்ட சொன்னா நீ ஏதோ ஊசி நூல் கோகுற மாதிரி பூவை பார்த்துட்டு இருக்கிற.
ஏ இது ராதா ஸ்டைலு, இப்படிதான் கட்டணும்.
இது இது இப்படி வச்சு கட்டு
நீங்க என்ன கட்டிட்டு இருக்கீங்க?
அத்தை சொல்லி தராங்க கட்டுமா.
ராதா, இப்படி வச்சு கட்டு கட்டு, பூவை கட்டு. பூவை எடுத்து இப்படி இப்படி போடு.
நான் பூ எடுத்து
அப்படி கட்டுறதுக்கு அப்படி போடுறது இல்லம்மா.
நீங்க தானே கட்ட சொன்னீங்க.
நல்லா சொல்லி விடுமா.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
நான் நல்லா தான் கட்டிட்டு இருக்கேன்.
பூவை அப்படி நல்லா நான் நூல்ல வச்சு அழகா கட்டு. நூலெல்லாம் சிக்க ஆக்குற பாரு, நூலெல்லாம் சிக்க ஆக்கின்னு இருக்கிறா.
குழப்ப கெடுக்க வந்துக்கிறான் அவ.
நல்லா கட்டு.
ஏய் என்ன பொழப்ப கெடுக்கிறதா? இப்ப பாரு நான் எப்படி கட்டுறேன்ட்டு.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அப்படியா? சரிடா சரிடா சரிடா.
அத்தங்க வாத்த எப்படி அது எனக்கு கம்ஃபர்டபுளா இல்ல.
ஏய் பூவை கட்டுனா என்னடி அவன் கழுத்தை போட்டு உன் தலையும் சேர்த்து கட்டுற?
நான் எடுத்துப்பேன்ல, எனக்கு எட்டல இல்ல பூவு.
பூவை கட்டுன்னா இப்போ நான் என் கழுத்தை போட்டு கட்டுறேன், நீ பூ எப்படி கட்டுற?
ஐயோ இன்னும் ரெண்டு பேர் கழுத்திமா கட்ட போற பூ கட்டாமா?
எனக்கு கட்ட விடுங்கடி, எனக்கும் தெரியும்டி. என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? நான் உங்களுக்கு மட்டும் தான் பூ கட்ட தெரியும் மாதிரி. போய் எங்க ஊர்ல கேட்டு பாருங்க
ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன்டா, அது லெப்ட் சைடுல.
நான் எப்படி எல்லாம் பூ கட்டுவேன்ட்டு.
நீ பூவும் நூலும் எப்படி வச்சிருக்கிறேன்னு பார்க்க சொல்லியே தெரியுது.
அத்த எப்படி வச்சிருக்குன்ற பேர் இல்ல அத்த, எப்படி கட்டுறன்னு தான் நீ பாக்கணும்.
நீ சரி கட்டு பார்க்கலாம். நூலை எப்படி கட்டுறேன்னு கட்டு.
நூலை எப்படி கட்டுறேன், பூவை எப்படி கட்டுனா நூலை கட்டுங்கிற.
பூ கட்டு.
என்ன அத்த இது பேச்சே கேட்க மாட்டேது பூவு.
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
பூ எப்படி நீ சொல்ற பேச்ச கேட்கும்,
பேச்சு கேட்காது.
வேற
பூவை நீ எடுத்து பூவை எடுத்து நல்லா இப்படி வை சொல்றேன்.
நம்ம சொல்ற பேச்ச பூ எப்படி கேட்குங்கிற.
இப்படி வை, இப்படி வச்சு கட்டு.
குழந்தை கத்து கொடு.
இப்படிதான் அத்த?
ஆமாம்மா.
இப்பதான் சொன்னா எங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கே பூ
நேரம்
ஐயோ விழுந்துருச்சு.
கட்டலன்னா.
10 கூட கட்டி கொடுத்தேன் எங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு, 60 கல்யாணத்துக்கு. என்ன
சத்தியமா அத்தை 10 கூட தான், 50 கூட கட்டி கொடுத்தேன் நானு.
அப்போ இப்போ பார்த்தா ஒரு முழம் கட்டலையா? சும்மா 10 கூட கட்டலான்ற.
அத்தை இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அத்தை, அந்த பூ கலரே எனக்கு பிடிக்கல அத்தை.
அப்புறம் வேற என்ன பூ தான் கட்டுவ?
நான் வேற பூ கட்டுவேன் அத்தை, எனக்கு இந்த பூலாம் பிடிக்காது. கலர் கலரா இருக்கும்ல அந்த பூ தான் அத்தை கட்டுவேன் நானு.
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அதான் சாப்பிடுன்னா சாப்பிடுவ, மூக்கு பிடிக்க ஒரு நாள் தட்டு. பூ கட்டனா பூ கட்ட தெரியாது உனக்கு. பூவை கட்டு. இப்போ பூ கட்டலன்னா தான் விழும் பாரு.
அத்தை தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. யார் இந்த காலத்துல எல்லாம் பூ கட்டிட்டு இருக்காங்க?
ஏன் கட்டல பூ?
நீங்களே அந்த காலத்து மாதிரி உட்காந்து கட்டிட்டு கிடக்குறீங்க.
பூ கட்டினாதான் கடவுள் நம்மளுக்கு மன்னிப்பாரு.
ஆமா, என்னது பூ கட்டினா கடவுள் மன்னிப்பாரா?
நம்ம தப்பு பண்ணியிருந்தாலும். ஆமா, கடவுளுக்கு போய்
கடவுள் மன்னிக்கிறது நம்ம என்ன தப்பு பண்ணோம்?
சரி சரி இரு, இப்ப எதுக்கு டென்ஷன் ஆகிற? பெரியவங்க தானே சொல்லி தராங்கன்னா அந்த மாதிரி கத்துக்கோ.
என்ன தட்டு தட்ட கொட்டிக்கிறேன்னு சொன்னா ஏன் நீ சாப்பிட மாட்டியா? நீங்க சாப்பிட மாட்டீங்களா?
எல்லாரும்
எல்லாம் தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டதால தான் இந்த வேலை செய்யறோம்.
உங்க வீட்டுக்கு வந்தது தப்பா போயிடுச்சே.
தப்பா
யார் இந்த காலத்துல பூ கட்டிட்டு உட்காந்து இருக்காங்க?
நாங்க கட்டுறோமே என்ன?
போயிடுச்சு நான் சொல்றேன். நீ வர சொல்லி சண்டை வச்சு வந்தாலும்.
ஜென்ரேஷன் மாற மாற அதெல்லாம் ஸ்டைலா மாறிட்டு போயிட்டு இருக்கு லைஃப். பூ கட்டிட்டு இருக்கீங்க.
அப்புறம் ஏன் பூ வாங்கி
இந்த வேலை யாரு செய்வா? உங்களை மாதிரி ஆள் தான் செய்யணும் இந்த வேலைலாம்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
சினிமா நடிகைன்னு சொன்னதுக்கு கோவம் வந்தது.
வேணாம், சிலுக்கு கிலுக்குன்னு சொன்னா சாவடிச்சிரும் உன்னைய நானு.
சிலுக்கு மாதிரி அப்படியா?
எனக்கு கொஞ்சம் பூ கொடுங்க. ஆமா, உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண வந்த பாரு. நான் கொஞ்சம் பூ
பூ எடுக்காத ராதா, பூ எடுக்காத. எதுக்கு பூ எடுக்கிற நீ?
ஏன் எடுத்தா என்ன, நான் போற வழியில பாதி ரேட்டுக்கு நான் வித்துட்டு போவேன்.
பூவெல்லாம் எடுக்காத, போடுங்க.
ஏய், மழையில இங்க இருந்து தாம்பரம் போயிட்டு வயசானவங்க வாங்கின்னு வராங்க.
நான் போய்
பூ அள்ளி மடியில வச்சா பாதி வேலைக்கு வித்துட்டு வருவாரு அவரு.
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
அவன் அவன் லோன் பட்டு லோங்க இங்க ஆயிரம் கணக்கு கொடுத்து பூவை வாங்கி வரான். அவன் 50 ரூபா பூவை 30 ரூபாய்க்கு கொடுக்குறியா 20 ரூபாய்க்கு கொடுக்குறியான்ட்டு வந்து கொத்தின்னு கிடக்குறாங்க.
ஏம்மா மூக்கால அழுவாதன்னா, பெரிய பூ இது, இந்தா நீயே வச்சுக்கோ இந்த பூவை.
பெரிய இம்சையா இருக்குது.
லோலு போடுறாங்களாமா, யாரு உன்னை லோல் போட்டு கட்ட சொன்னாங்க?
ஆமா, பின்ன என்ன பின்ன பூ நான் கட்டினா கழுத்து முழுக்க கட்டுறது ஏன் கஷ்டம் தெரியும்.
ஆ
இதை தூக்கின்னு பேக்ல தூக்குவாங்க தெரியும்.
போதும் சாமி, இனிமே உங்க வீட்டு பக்கம் வந்தா கேளுங்க என்ன ஏன்ட்டு. என்ன கத்துற அப்படியே பஜ்ஜரி மாதிரி. பாப்பா முடியல. சரி வந்தது வந்துட்டேன். அத்தை எனக்கு ஒரு 200 கூட
எதுக்கு 200 ரூபாய்?
கூட அத்தை, உங்க கையில வாங்கின ராசி.
அதான் நீ எதுக்கு வந்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். எப்ப வந்தாலும் நீ காசு கேட்காத போக மாட்டியா? இன்னைக்கு காசு கேட்காத கிளம்புறியான்னு நினைச்சேன்.
எப்படி வந்துக்கிறா பாரு வழிக்கு.
எப்படி வந்து காசு கேட்கற பத்தியா? 200 ரூபாய் கூட
ஆனா என்ன பண்ணாலும் என் பாசத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அத்தை.
யாரும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பூ வாங்கி வந்து கட்டி நிற்கோம்.
அப்படியே மாமன் புத்தி.